வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நேற்று அதாவது 17/12/2024 நேற்று பார்த்த ஜாதகம் இது. இந்த ஜாதகத்துக்கு நான் ஆரம்பத்துல சொன்ன பலன் தவறா போயிடுச்சு. ஒரு 5-6 பாயிண்ட் சொன்னோம், அது தவறா போயிடுச்சு. அப்ப அந்த பாயிண்ட் கரெக்டுங்களான்னு கேட்டப்போ அவங்க நாங்க இந்த மாதிரி விஷயத்துக்கே உங்களை கூப்பிடல, இந்த மாதிரி பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டாங்க. அப்போ எனக்கு சரி நான் ஒரு 20 நிமிஷம் போயிட்டு உங்களுக்கு கூப்பிடுறேன் அப்படின்ட்டு மீண்டும் அவங்களுக்கு கூப்பிட்டு இந்த ஜாதகத்துல மீண்டும் சரியான பதில் சொன்னோம். இருந்தாலும் அது எனக்கு தவறா போனதுக்கு காரணம் அப்படிங்கிறது என்னங்கிறத நான் கண்டுபிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணி கொஞ்ச நேரம் அதை கண்டுபிடிச்சேன். அப்போ அந்த விஷயத்த இப்போ உங்ககிட்ட சொல்றேன். இது நான் எப்பவுமே இந்த சந்திரன் அடிப்படையில ஜாதகம் பார்க்கறதுனால ஆறாம் பாவகமும் ராசியின் தொடர்பும் தொழிலும், அதாவது ஆறாம் பாவகமும் ராசியின் தொடர்பும் தொழிலும் அப்படிங்கிறத நான் நேற்று பார்த்த ஒரு ஜாதகம் மூலியமா அந்த ஆறாம் பாவகத்தையும் எடுத்துட்டு அது என்ன மாதிரி தொழில் பண்ணுவாங்கன்னு சொல்றேன். அதுக்கு என்னென்ன சத்துரு தோஷம் இருக்கும், எப்படி அவங்களுக்கு அந்த ஆரோக்கியம் சிறப்பா இருக்குமா இல்லை எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த ஜாதகத்துல என்ன வந்து இந்த ஜாதகம் வந்து தவறாக சொல்ல வச்ச ஜாதகம். அப்ப அந்த தவறை மீண்டும் நம்ம சரி பண்ணி சொன்ன விதமும் இருக்கு. அதுக்கப்புறம் அதை எப்படி எடுத்து சொன்னேன்னு சொல்றேன். அப்போ இந்த ஜாதகம் ஒரு ஆண் ஜாதகம், அதாவது 8/2/1990 5:30 AM Palakkad Kerala பிறந்த ஜாதகம். ஆயுஷ்மான் யோகம், கரசகரணம், சதுர்த்தசி திதி, சுக்லபட்சம், கடகம் ராசி, மகரம் லக்னம். அப்போ இந்த மகர லக்னத்துல சூரியன் மாந்தி புதன் ராகு, சூரியன் மாந்தி புதன் ராகு, 2 3 4 5 6ல குரு, 7ல சந்திரன் கேது, 8 9 10 11 12ல் சுக்கிரன் செவ்வாய் சனி, 12ல் சுக்கிரன் செவ்வாய் சனி. அப்ப இந்த ஜாதகத்தை நேற்று நான் ஒரு காலையில ஒரு 11:30 மணிக்கு பார்த்து பதில் சொல்றேன். அப்ப இந்த ஜாதகத்தை பார்த்து சொல்றப்ப அப்ப ராசிக்கு அஷ்டம சனி நடக்குது, ராசிக்கு அஷ்டம சனி நடக்குது. கேது மூணாம் பார்வையே கேதுவையே பார்க்கிறாரு, கேது மூணாம் பார்வையே கேது சந்திரனை பார்க்கிறாரு. அந்த ராகுவும் அதே ராகுவை மூணாம் பார்வையே பார்க்கிறார். ராகு மூணாம் பார்வையை புதனையும் பார்க்கிறார், மாந்தியும் பார்க்கிறார், சூரியனையும் பார்க்கிறார். அப்போ இவரு ஏழாம் பார்வையா ஜனனகால ஜாதகத்துல ராகு புதன் சூரியன் ஏழாம் பார்வையை சந்திரனை பார்க்கிறார், சந்திரன் கேதுவை பார்க்கிறார், சந்திரன் கேதுவும் ஏழாம் பார்வையாக ராகு மாந்தி புதன் சூரியனை பார்க்கிறார். குரு ஏழாம் பார்வையாக சுக்கிரன் செவ்வாய் சனியை பார்க்கிறார். குரு ஏழாம் பார்வையாக சுக்கிரன் செவ்வாய் சனியை பார்க்கிறார். சனி பகவானும் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் அதே ஏழாம் பார்வையாக குருவை பார்க்கிறார்கள். அதே செவ்வாய் எட்டாம் பார்வையாக சந்திரனையும் கேதுவையும் பார்க்கிறார்.
அப்போ இந்த ஜாதகம் நேற்று வந்தப்போ நடக்கக்கூடிய திசை நடப்பு தசை புதன் தசா புத்தி சனி புத்தி, புதன் தசா சனி புத்தி. அதாவது புதன் தசை நமக்கு 2026 வரைக்கும் இந்த சனி புத்தி இருக்கு புதன் தசையில. அதோட இந்த தசை முடிஞ்சு கேது தசை ஸ்டார்ட் ஆகுது. அப்போ புதன் இந்த ஜாதகத்துக்கு யோகம் செய்திருக்கிறார். புதன் இந்த ஜாதகத்துக்கு யோகம் செய்திருக்கிறார். ஆனா நான் இந்த ஜாதகம் வந்தப்போ அஷ்டம சனியும் முயற்சியில கேதுவும் கன்னியில் கேதுவும் கேது கேதுவை பார்க்கிறார், ராகு ராகுவை பார்க்கிறார்னு வந்தது ஆரம்பத்துல. இப்ப ஏதாவது பிரச்சனையில இருக்கீங்களா? அதே வந்து ஏதாவது இடம் மாறணும் வீடு மாறணும்னு இருக்கிறீங்களா? அப்போ குடும்பத்துல தந்தை தாய் எல்லாம் பிரிஞ்சிருக்கிறீங்களா? அப்ப இந்த மாதிரி பல கேள்விகளை கேட்டோம். ஒரு 7-8 கேள்விகளை கேட்டேன். இந்த கேள்விகள் எல்லாம் தவறுன்ட்டார். நான் இந்த மாதிரி விஷயத்துக்கும் கூப்பிடல, நாங்க நல்லா இருக்கோம் அப்படின்ட்டார். அப்போ சரி ஒரு 20 நிமிஷம் போயிட்டு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் சந்திரனை அடிப்படையை வச்சு அவருக்கு ஏழாம் பார்வையாக சந்திரன் இருக்கிறார். சந்திரன் ஜாதகத்துல வர்க்கோத்தமாவும் இருக்கிறார். அப்ப சந்திரன் பலமா இருக்கிறார். அப்ப அந்த சந்திரன் பார்க்கக்கூடிய இடம் நமக்கு ராகு புதன் சூரியன் மாந்தி. ராகு புதன் சூரியன் மாந்திய சந்திரன் பார்க்கிறார். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய முழு நட்சத்திரம் என்னென்ன அப்படின்னா பூஷ நட்சத்திரமும் ஆயில்ய நட்சத்திரமும் முழு நட்சத்திரமா இருக்கு. அப்ப இந்த பூசமோ ஆயில்யமோ தான் அந்த சனி பகவான, பூசத்துக்கு அந்தான அதிபதி சனி பகவானுடைய ராசியோ இல்ல புதன் பகவானுடைய ராசியோ தான் நமக்கு மனைவியே வந்திருக்கணும். அப்போ அதை கணக்கு பண்ணி ஃபர்ஸ்ட் கேள்வியை நான் கேட்டது, அந்த புதன் இங்க முழுசா இருக்கிறார். எந்த வீட்டுல இருக்கிறார்? மகர வீட்டுல புதன் முழுசா இருக்கிறார். அப்ப இந்த மகர வீட்டுல புதன் இருக்கிற காரணம், அப்ப அங்க பூசம் தான் நமக்கு கிடைக்கல. அப்ப இந்த புதன் மகர வீட்டுல முழுசா இருக்கிற காரணம், மகர ராசியில திருவோண நட்சத்திரத்துல உங்க மனைவி இருக்காங்களான்னு கேட்டேன். ஆமா அப்படின்னாரு. மகர ராசி திருவோண நட்சத்திரத்துல உங்க மனைவி இருக்காங்களான்னு கேட்டேன். ஆமா, என் மனைவி திருவோண நட்சத்திரம் தான் அப்படின்னாரு. அப்ப இந்த மனைவி திருவோண நட்சத்திரம்னு சொன்னதை வச்சுதான் அதுக்கப்புறம் அவருக்கு நான் பலன் சொன்ன ஆரம்பிச்சேன். அதே மனைவி ஸ்தானமாவே மீண்டும் இந்த கடகத்தையே எடுத்து இந்த கடகத்திலிருந்து சுகஸ்தானத்தை வலு பெறுவதற்காகத்தான் இப்ப கேள்வியை கேட்டிருப்பீங்க அப்படின்னு ஏதாவது புதுசா புதுசா தொடங்குறதுக்காக என்ன கூப்பிட்டீங்களான்னு கேட்டேன். ஆமா அப்படின்னாரு. புதியது தொடர்பு. ஏன்னா அந்த தொழில் ஆறாம் பாவம் சந்திரனுக்கு 1 2 3 4 5 6, சந்திரனுக்கு ஆறாம் பாவகம் சுக்கிரன் செவ்வாய் சனி. அந்த சனியை குரு பார்க்கிறார். அந்த சனியை குரு பார்க்கிறார். இது நாலுமே அவருக்கு திதிசூன்ய வட்டத்துல போய் நிக்குது. அதாவது குரு திதிசூனி வட்டமா தனுசுல அவர் வீட்டையே பார்க்கிறாரு. அப்போ தனுசு, மீனம், மிதுனம், கன்னி இந்த 4 வீடுமே திதிசூனிய வீடு சதுர்த்தசி திதிக்கு. அப்போ இந்த திதிசூனியம் இங்க குரு அந்த வீட்டுல இருந்து பார்க்கறதுனால, குருவே பார்க்கறதுனால அந்த திதிசூனியத்துடைய பலம் அங்க இல்லை, அது வேலை செய்யுது. அப்போ உங்களுக்கு புதன் தசை ராகு புத்தியில கல்யாணம் ஆயிருக்கும் அப்படின்னு. ஏன்னா அந்த புதன் ராகு இங்க இருக்கிறார். அப்போ அந்த மயக்கத்துல இந்த கல்யாணம் நடந்திருக்கும் அப்படின்னு. அப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 5 வருஷம் ஆச்சுங்களா, 6 வருஷம் ஆச்சுங்க அப்படின்னாங்க. அப்போ அந்த 1 2 3 4 5, 1 2 3 4 5. அப்போ இந்த 5ஆம் ராசி தான் விருச்சிக ராசி. அப்போ இந்த விருச்சிக ராசி தான் அவருக்கு குழந்தை பேருக்கு உண்டான ராசியா வருது. பெண் ராசி, விருச்சிக ராசி தான் வருது, பெண் ராசி. அப்போ அந்த பெண் ராசி, அந்த பெண் ராசிக்கு உண்டான அமைப்பு அவருக்கு 2ஆம் பாவத்துல போய் உட்காந்துருக்கு. தனம் வாக்கு குடும்பத்துல அந்த செவ்வாய் போய் உட்காந்துருக்கார். 4க்குண்டானவரும் 5க்குண்டானவரும் 6ஆம் வீட்டுல போய் உட்காந்துருக்காங்க. 4க்குண்டானவனும் 5க்குண்டானவனும் 6ஆம் வீட்டுல போய் உட்காந்துருக்காங்க. அப்போ இந்த 6ஆம் வீட்டுல சுக்கிரன் செவ்வாய் சனியா இருக்காங்க. அப்போ அவர் இந்த வீட்டுல 5ஆம் பாவகத்துல இருக்கக்கூடிய கிரகம் முழு நட்சத்திர கிரகமா இருக்கிறது யாரு? இதுலயும் சனி பகவான், அனுஷ நட்சத்திரமும் கேட்டை நட்சத்திரமும். அப்போ இதுலயும் முழு நட்சத்திரமா இருக்கிறது அனுஷம் கேட்டை. அப்போ இந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு சம்பந்தப்பட்ட சனியுடைய அமைப்புல தான் இவங்களுடைய குழந்தையும் பிறந்திருக்கணும், அப்ப இந்த இடத்துல 2 வாக்கு குடும்பத்துல இங்க செவ்வாய் வந்து இங்க குருவுடைய பார்வையில பலமா இருக்கார். அப்போ அனுஷ நட்சத்திரம் அந்த இடத்துல குரு பலமா பார்க்கறதால அனுஷ நட்சத்திரம் அவிட்டமும் குருவும் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய கும்பராசியாக இருக்கணும்னு சொல்லிட்டு உங்க மக கும்பராசி அந்த இடத்துல ராகு 3ஆம் பார்வையை ராகு பார்க்கணும். கும்பராசி சதய நட்சத்திரமோ கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்திலேயோ உங்களுக்கு ஒரு மகள் இருக்குதான்னு கேட்டேன். ஆமா, கும்பராசி சதய நட்சத்திரம் என்னுடைய மகள் அப்படின்னாங்க. ஓகே, அப்போ உங்களுடைய கேள்வி இப்போ அந்த அமைப்புக்கே வந்துடுது. அந்த கும்பராசிக்கு உண்டான அந்த அமைப்பு நம்ம அந்த சனி பகவானுடைய அமைப்பை எடுத்துக்கிட்டு அதே 7ஆம் பார்வையா குரு பகவானுடைய அமைப்பு எடுத்து அந்த குருவுக்கு விரயத்தில் இருக்கிறார். அந்த குரு பார்க்கக்கூடிய இடம் குருவோட வீட்டையே பார்க்கிறார். இந்த லக்னத்துக்கு 6ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போ இவங்களுக்கு மெயினா இப்ப தொழிலுடைய காரியம்தான் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். தொழில் தொடர்பு தான். அப்ப இந்த இடத்துல சுக்கிரன் செவ்வாய் சனி பலமா இருக்காங்க காத்து வீட்டுல. அப்ப காத்தை கிழிச்சிட்டு போற மாதிரி தான் தொழில் பண்ணணும். காத்தில் புகுந்து செல்வது போல் தொழில் பண்ணணும். அப்போ ஏதாவது டிராவல்ஸோ இல்லை டிரைவராகவோ வேலை பார்க்குறீங்களா அப்படின்னா, ஆமாங்க நான் ஒரு 4+1 சீட்ரு கார் வச்சு தான் ஓட்டிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அந்த காரு இந்த கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் சொந்தமாக வாங்கி ஓட்ட ஆரம்பிச்சிங்களா அப்படின்னா, ஆமா அப்படின்னாரு. அப்போ சுக்கிரன் செவ்வாய் சனி, சுக்கிரன் லக்ஸரி, செவ்வாய் பேசஞ்சர், சனி தான் டிரைவர். அப்போ பேசஞ்சர் வண்டி ஓட்டுறார்.
அப்போ அது வந்து லக்ஸரினா கார் ஓட்டுறாருன்னு அர்த்தம். அப்போ அந்த கார் இப்போ 1 2 3 4 5 6 7, அப்போ 7+1 இப்போ வந்து இல்லை ஒரு டிராவல்ஸோ டெம்போ டிராவலரோ இல்லை 7+1 இந்த மாதிரி வண்டி எடுக்கிறதுக்காக முடிவு பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாரு. அப்போ அந்த வண்டி கூட என்ன வண்டியாக இருக்கும் அப்படிங்கிறது கூட இங்கே சுக்கிரன் லக்ஸரி, சனி இன், அதாவது சனி வந்து ஐஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது நான் இன் அப்படின்னு சொல்றதுக்கு சனியை சொல்லுவோம். செவ்வாய்ங்கிறதும் நான் தான், நான் தமிழ், நான் என்னுடையது அப்படிங்கிறதையும் செவ்வாய் வச்சு சொல்லுவோம். அதை குரு உயர்ந்த இடத்துல இருக்கிற குரு பார்க்குறாரு. அப்போ குருவுக்கு ஓன் எடுத்துக்கிறோம், உயர்ந்த இடத்துக்கு ஓன் எடுத்துக்கிறோம். இங்க சனீஸ்வரருக்கு இன்னுன்னு எடுத்துக்கிறோம், செவ்வாய்க்கு நான் எடுத்துக்கிறோம். அப்போ இன்னோவா கார் வாங்குறீங்களான்னு கேட்டேன். இன்னோவா கார் வாங்கக்கூடிய எண்ணம் இருக்குதா? சுக்கிரன் இங்க வெள்ளையா இருக்க, வெள்ளைக்கு சம்பந்தப்பட்டவர். அப்போ வெள்ளை கலர் இன்னோவா வாங்குறீங்களான்னு கேட்டோம். அப்போ இந்த ஆறாம் பாவகம் சந்திரனுக்கு ராசிக்கு எப்படி தொடர்பு பட்டு செயல்படுது தொழில்ல அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பதிவுல நம்ம சொல்றோம். ஆமா அப்படி. அப்போ இங்க சுக்கிரன் சனியை தான் வந்து உப்பை எடுத்துக்கிறேன் நான். சுக்கிரன் சனி உப்பை எடுத்துக்கிறேன், குருவோட வீட்டில் இருக்கிறதுனால சுக்கிரன் சனி உப்பு. அப்போ கிறிஸ்டல், அப்போ இன்னோவா கிறிஸ்டா கார் எடுக்கிறீங்களா நம்ம கேட்குறோம் வெள்ளை. ஆமா அதைத்தான் பார்த்து வச்சிருக்கிறேங்க அப்படின்னு சொல்றேன். அப்போ இந்த இடத்துல அவருக்கு அஷ்டம சனி வேலை செய்யல, அஷ்டம சனி வேலை செய்யல. ஆனா குடும்பத்துல எல்லாரும் இருக்காங்க, நல்ல ஆரோக்கியத்தோட இருக்காங்க. கேதுவும் சந்திரனை பிடிச்ச கேதுவும் மனசில் வேலை செய்யல, அதுவும் நல்லா இருக்கு. அப்போ இந்த ஜாதகத்தில் சனி பகவான் புதன் தசை சனி பகவான் மீண்டும் அவருக்கு எல்லா கடனையும் தீர்த்து கொடுத்துருக்கிறாருன்னு சொல்றாங்க. அஷ்டம சனியில நான் கடனெல்லாம் தீர்த்துட்டேன் அப்படிங்கிறார். அப்போ அந்த விஷயம் என்னை வந்து மீண்டும் எப்படி பார்த்து பலன் சொல்ல வச்சதுங்கிறது தான் இந்த பதிவுல உங்ககிட்ட நான் சொன்னேன். அப்போ அந்த ஆறாம் பாவகம் இப்போ நடக்கக்கூடியது, அதாவது ஜாதக பிரகாரம் முறை பிரகாரம் எல்லாரும் சொல்லக்கூடிய அமைப்புல பார்த்தோம்னா லக்னத்துக்கு ஆறாம் இடத்தம் தசை தான் நடக்குது. கணக்குக்கு பாதகாதிபதி போய் அந்த வீட்டுல உட்காந்துருக்காரு. அந்த பாதகாதிபதி திதி சூன்யமா சுக்கிரன் செவ்வாய் சனியையும் பார்க்கிறாரு. அவரும் திதி சூன்யத்துல உட்காந்துட்டே பார்க்கிறாரு. அப்ப அந்த புதன் தசை நமக்கு அங்க யோகத்தை தரக்கூடாது. ஆனா அந்த புதன் திசை தான் இவருக்கு யோகமாவே நடந்திருக்கு. அப்ப அந்த புதன் திசை நமக்கு லக்னத்துல இருந்தா புதன் திக்பலம்னு சொல்லுவோம். லக்னத்துல இருந்தா புதன் திக்பலம். அப்போ அந்த லக்னத்துல குருவோ புதனோ இருந்தா திக்பலம். அங்க பகையா இருந்தாலும் நீச்சமா இருந்தாலும் அவர் வந்துட்டு ஆட்சியா இருந்தாலும் அவர் திக்பலம் தான், நல்லதை தான் பண்ணுவார் அப்படிம்பா. அப்ப இந்த புதன் தசை 17 வருஷமும் அவருக்கு நல்லதை தான் பண்ணியிருக்கு. அப்ப இந்த நல்ல அமைப்பை அந்த புதன் தசையை வச்சு சனி புத்தியில மீண்டும் அவங்க முயற்சியில நல்லதை தான் பண்ண போறாங்க அப்படின்னு கேட்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லி, அதுக்கப்புறம் ஒரு இதெல்லாமே இதுதான் இங்க சரி, இதுக்கு தான் நான் கேட்க வந்தேன் அப்படின்ட்டார். அப்ப அவர் இந்தந்த விஷயத்துல போய் நீங்க சரி பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா அமைப்பும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு இந்த ஜாதகத்துல சொன்னோம். அப்போ ஒரு ஜாதகத்தோட அமைப்புல நமக்கு திதிசூனியங்கள் இருந்தாலும், கிரகம் மறைஞ்சநாதன் தசாபுத்தி நடத்தினாலும், நமக்கு அவயோகியுடைய திசை நடந்தாலும் யோகியுடைய திசை நடந்தாலும் நமக்கு அடைபட்ட கிரகங்கள் வெளிச்சத்திற்கு வரக்கூடிய சக்தி இருக்கு. அதுதான் இப்ப இந்த ஜாதகத்துல நான் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். 1 2 3 4 5 6. இதே லக்னத்துக்கு 12 எடுத்துட்டா சுக்கிரன் செவ்வாய் சனி, அந்த பையன் வெளிநாட்டுல போய் வேலை செய்வான், வெளியூர்ல போய் வேலை செய்வான், வெளியூர்ல இருக்கணும், அப்பா அம்மாவை பிரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் இதுல சொல்ல வேண்டிய விஷயம் வந்துடும். அதே லக்னத்துல மாந்தி சூரியன் ராகு புதன் இருக்கிறதுனால தந்தை இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தாய் அதே மாதிரி சந்திரனை கேது பிடிச்சிருங்க, தாய்க்கு உடல்நிலை சரியில்லை. ஆனா இங்க எந்த இது வரைக்கும் தாய் தந்தை அந்த பையனுக்கு 34 வயசாச்சு, அவங்க அம்மாவுக்கு 60 63 வயசாச்சு. இது வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தந்தைக்கும் 67 68 வயசாச்சு, இன்னும் எந்த பிரச்சனையும் இல்லை, கண்ணாடியும் போடல, நல்லா தான் இருக்காங்க, நல்லா வேலை செய்யறாங்க அப்படின்னாரு. ஓகே, சந்தோஷம். அதே மாதிரி அவங்க எப்பவும் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த கேது திசை தொடங்குறப்போ ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ இந்த மாதிரி ஒரு பதிவுல நமக்கு ஆறாம் பாவகம் ராசியின் தொடர்பும் தொழில் தொடர்பையும் சரியாக சொல்ல முடியும். நிதானமாக நம்ம பார்த்து சொன்னால் சரியாக சொல்லி சரியான முறையில அவங்களை வழி நடத்தவும் முடியும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.